அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்ற பொழுது ஒரு நபித்தோழர் வருகிறார். நபித்தோழர் அவர் ஒரு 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 வெளிப்புறத்திலிருந்து ஒருவர் வருகிறார். வந்து அல்லாஹ்வுடைய தூதர் யார் என்று அவருக்கு தெரியவில்லை. எங்கே முஹம்மது இருக்கிறார் என்று கேட்கின்ற பொழுது சொல்லுகிறார்கள், இதோ முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களிடத்தில் வந்து அவர் கேட்கிறார், அல்லாஹ் தான் உங்களை நபியாக அனுப்பியிருக்கிறானா? ஆமாம். அப்போ அல்லாஹ் என்ன கடமையாக்கியிருக்கிறான் என்று கேட்கின்ற பொழுது, ஒரு நாளைக்கு அல்லாஹ்வை நம்பிய பிறகு ஒரு நாளைக்கு ஐங்கால தொழுகை தொழ வேண்டும், நோம்பு நோக்க வேண்டும், ஜக்காத் கொடுக்க வேண்டும், முடிந்தால் ஹஜ்ஜி செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். சொல்லி முடித்த உடனே, இவ்வளோதானா இஸ்லாம் என்றால் இவ்வளோதானா? ஆமாம், அவ்வளோதான், நீனாக அதிகமாக செய்யாதவரே என்று சொல்கிறார்கள். அவர் திரும்பி செல்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஐந்து விஷயங்களையும், இஸ்லாத்துடைய அடிப்படையான அர்கானில் இஸ்லாம், இஸ்லாத்துடைய அடிப்படையான ஐந்து விஷயங்களையும் அவர்களுக்கு சொல்ல, இதான் அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டிருக்கிறார். அவர் அதை காதில் வாங்கிட்டு திரும்பி போகும்போது அவர் சொல்லிவிட்டு செல்கிறார், நான் இதிலே ஒன்றை கூட்டவும் மாட்டேன், ஒன்றை குறைக்கவும் மாட்டேன் என்று ஆணையிட்டு அவர் சொல்லிவிட்டு அவர் சென்று விடுகிறார். நபித்தோழர்கள் கூடியிருந்த நபித்தோழர்களை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், என்ன சொல்லிட்டு போறாரே இந்த நபர், அவர் சொன்ன விஷயத்தில் அவர் உண்மையாளராக இருப்பாரானால் சொர்க்கவாதியை பார்க்க வேண்டுமானால் இதை இவரை பாருங்கள் என்று சொன்னார்கள்.